சாராய கடையை நடத்தி தான் நாடு நடத்தணுன்ற சூழல் இருக்கு. அம்பிகா சர்க்கரை ஆலையிலேருந்து ஆரூரான் சர்க்கரை ஆலையிலேருந்து இத்தனை சர்க்கரை ஆலை, முதல் கட்டமே நீங்கள் தான் அதுக்கு காரணமே.
ஏன் என்னையாமா இழுத்து விடுற வம்பு கூட என்னை
ஆமாம், உங்கள்கிட்ட உங்கள் காணொலியில் வந்து அந்த சர்க்கரை ஆலையை பற்றி சொல்லிட்டேன் நான்.
சேர்த்து வழக்கு போடுன்றீங்க. இப்ப
1500 கோடி சொத்துனே நீங்கள் சொல்கிறாங்கல்ல, நான் இந்த வார்த்தையை சொல்லிட்டேன்னு இவ்வளோ கோவம் வருது இல்லை.
ம் ம்
கிட்டத்தட்ட 50,000 விவசாயிகளோட மொத்த உழைப்புனே.
ம்
இப்போ உங்கள் பேரில் உங்களுக்கே தெரியாமல் நான் 10 லட்ச ரூபா கடன் வாங்கி நான் எடுத்துக்கிட்டா உங்களுக்கு வலிக்குமா வலிக்காதா?
கட்டாயம் வலிக்கும்.
அப்படி எத்தனை விவசாயி தெரியுமா வாங்கியிருக்காங்க? 30,000 விவசாயிகள்ட்ட அந்த மாதிரி 3 லட்சம் 4 லட்சம் அவங்களுக்கே தெரியாமல் கடனை வாங்கி தான் இந்த சர்க்கரை ஆலையே இது பண்ணியிருக்கிறாங்க.
ம் ம்
அத்தனை பேரும் ஒருத்தர் வந்து அவர்கிட்ட பத்திரத்தை கட்டுறாரு. நான் போய் பிள்ளைக்கு வந்து கல்வி கடன் வாங்க போனேன். கடன் வாங்கி படிக்கணுன்ற கேவலத்தில் இருக்கும். அதில் கல்வி கடன் வாங்க போனேன்.
ம்
அங்கே போய் காட்டா உங்கள் பேரில் 10 லட்சம் ஏற்கனவே டியூ இருக்குது, அதனால கல்வி கடன் கொடுக்க முடியாதுன்னு திருப்பி அனுப்பிட்டாங்கன்றார்.
ம்
ஐயா நான் கடனே வாங்கலையா அப்படின்னு சொல்லும்போது, இந்த மாதிரி திருவாரூர் சர்க்கரை ஆலயம் மையப்படுத்தி நீங்கள் வாங்கியிருக்கீங்க, அதில் நீ ஒரு பங்குதாரர்னு காட்டி உங்கள் பேரில் கடன் வாங்கி தான் அந்த ஆலை நிர்வாகம் நடந்திருக்குன்னு அவர் பேரில் இப்போ 10 லட்ச ரூபா கடன் இருக்கு.
ம் ம்
யார் கட்டுவா? இந்த கொந்தளிச்சி சமூக வலைதளத்தில் எழுதுறாங்களே, கம்பு சுத்துறாங்களே, இவங்க வந்து அந்த கடனை கட்டிடுவாங்களா? அந்த குடும்பத்தை வாழ வச்சிருவாங்களா? இப்போ இந்த இந்த வலியெல்லாம் எங்கே போய் கொட்டுறது? என்ன செய்யறது சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க.
ம்
எத்தனை பெண்கள் தெரியுமா? இன்னைக்கு நான் காரைக்காலில் போய் வாகனத்துக்கு எரிபொருள் போட்டு நிற்கிறேன். என் கூட இருக்கிறவங்களை கேளுங்க. ஒரு அம்மா இங்கேருந்து வந்து என்னை அப்படியே கட்டி அணைச்சிக்கிட்டாங்க. பேசவே இல்லை, அழுகுறாங்க. என்னன்னு கேட்டேன், இந்த குடியாலம்மா என் குடும்பமே அழிஞ்சு போச்சு, எனக்கு 3 பிள்ளைங்க விட்டுட்டு அவன் பாட்டுக்கு குடி கடைக்குன்னு போயிடுறேன், நான் அங்கேயும் இங்கேயும் உழைச்சி கஷ்டப்பட்டு என் பிள்ளைங்களை காப்பாற்றிட்டு இருக்கேன் அப்படின்றாங்க. எத்தனை பேர் வயிற்றுச்சலை கொட்டிக்கிறீங்க? எத்தனை பெண்கள் வாழ்வாதாரத்துக்கு எடுத்து வச்சிருக்கீங்க? வாழ்க்கையை தொலைக்க வச்சிருக்கீங்க, குடும்ப வன்முறையினால பாதிக்கப்பட வச்சிருக்கீங்க, தனித்து வாழும் பெண்களா மாற்றி வச்சிருக்கீங்க, விதவையா மாற்றி வச்சிருக்கீங்க. இதுக்கெல்லாம் யார் பதில் சொல்லுவா? இவங்க பதில் சொல்லிடுவாங்களா? வார்த்தைக்கு துடிக்கிற நீங்க வாழ்க்கையை பத்தி சிந்திக்கவே இல்லை.
ம்
ஓராயிரம் வார்த்தைகளை நீங்க கொட்டுறீங்க, கேவலப்படுத்துறீங்க தமிழ்நாட்டு பெண்களை, தகுதி பாக்குறீங்க, தராதரம் பாக்குறீங்க, அவங்க தன்மானத்தை இழக்க வச்சுக்கிறீங்க. இவ்வளவு வேலையை நீங்க செஞ்சுவிட்டு என்ன இவ்வளவு கேவலமா விமர்சனம் பண்றீங்க?
ஆமா, வந்து கனிமொழி வந்து இதுக்காகவே அழுது ரொம்ப கண்ணீர் விட்டு ரொம்ப உருகி இளம் விதவைகள் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடுன்னு சொன்னவங்க மேல எப்படி நீங்க அவங்க சர்க்கரை ஆலை அவங்க தான் நடத்துறாங்க, சாராய ஆலையா நடத்துறாங்க குற்றச்சாட்டு எப்படி காரியமா வைக்கலாம்?
அப்படின்னா முதல் கண்டனத்தை
இந்த கேள்வி இருக்குது.
அதுதானே பிரச்சனையே இங்க. அந்த அந்த காணொலி பரவலா பரவிடுச்சு, வைரலாக்கப்பட்டுருச்சு. ஒரு 1500 கோடி சொத்தை ஒரு அமைதியான முகத்தை வச்சுட்டு ஆட்டை போட்டாங்கன்ற செய்தி இப்ப மயிலாடுதுறை பாராளுமன்றம் முழுக்க தெரிஞ்சிருச்சு. முதல்ல பாபநாசத்துக்கு மட்டும்தான் தெரியும். இப்ப நம்ம உலகம் முழுக்க அதை பரப்பியாச்சு.
ம்
மயிலாடுதுறை பாராளுமன்றத்தில் இருக்கிற சின்ன சின்ன கிராமங்கள் வரைக்கும் போய் அதை சொல்லியாச்சு. வெறும் 1500 கோடி ரூபாய் சொத்தை எடுத்து அதுவும் ஒரு சக்கரை ஆலையை எடுத்து சாராய ஆலையா மாற்றி அவங்க வந்து இந்த மாதிரி சாராயம் தயாரிச்சுட்டு இருக்காங்க. இவங்க எப்படி பெண்களுக்கான வாழ்வியலை பற்றி பேசுவாங்க? இளம் விதவைகள் அதிகமாக இருக்கிறாங்க அப்படின்னு துடிச்ச நீங்க அந்த சாராய ஆலையை மூடிட்டு இருக்கலாம்ல.
நீங்கள் டாஸ்மார்க் மூடுறது ரெண்டாவது, உங்கள் ஆலையை மூடிடணும்ல நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேசுறதுல ஒரு பெரிய பரவல் ஆகி போச்சு.
ம்.
அந்த பரவலோட தாக்கம் தான் இவங்க வெற்றி பெற்ற சூழ்நிலையில இன்னைக்கு காளியம்மாள் இருக்கிறாங்க மயிலாடுதுறை தொகுதியில.
ம்.
அதனால இவங்களோட இந்த பரப்புரையை தடுத்து நிறுத்தணும், மன உறுதியை குலைக்கணும், மக்கள்கிட்ட தவறாக சித்தரித்து காண்பிக்கணுங்கிறதுக்காக நிறைய எழுதுறாங்க.
ம். இதெல்லாம் காளியம்மாளுடைய மன உறுதியை குறைச்சிருன்றீங்களா?
நான் இன்னும் சொல்ல போனால் கூடுதல் படுத்திருக்கு.
ம்.
இன்னும் எங்கள் வீட்டு பெண்களை நீங்கள் பேசுவீங்க, நான் அதிகாரம் இல்லை அப்படிங்கிற ஒற்றை காரணத்திற்காக உங்களிடம் நான் பேச்சு வாங்கி கொண்டிருக்கேன்ல, அந்த அதிகாரத்தை நான் அடைஞ்சிட்டேன்னு வச்சுங்களேன், நீங்கள் எப்படி பேசுறீங்க எங்கள் பெண்கள்னு நான் பார்த்துருவேன்.
ம். ம். ம்.
அதுக்காகவே இன்னும் துணிந்து களமாடணும்னு நினைக்கிறேன். இங்கே சித்தாந்தமே எப்படி வடிவமைக்கப்பட்டிருக்குனானே, இங்கே வலியோர்கள் மட்டும்தான் வாழ முடியும், எளியோர்கள்லாம் வாழவே முடியாது.
ம்.
ஒன்று அடிமையாக வாழு, இல்லைன்னா அமைதியாக வாழ், இது ரெண்டு தான் அவங்க வச்சுருக்காங்க. ஒன்று நான் எதையுமே கண்டுக்காமல் கடந்து போயிடணும், இல்லைன்னா நீங்கள் அடிச்சிங்கன்னா நான் வாங்கிட்டு அவங்கள சாமின்னு கும்பிடணும்.
ம்.
நீங்கள் எதிர்த்து நிமிர்ந்துட்டீங்க அப்படின்னாலே அதுவும் ஒரு சாமானிய மக்கள்ல இருந்து நீங்கள் எதிர்த்துறவே முடியாது.
ம்.
இதே இந்த இடத்துல நான் ஒரு பெரிய அரசியல்வாதி வீட்டு வாரிசு, ஒரு செல்வந்தருடைய மகள், ஒரு பெரிய அதிகாரம் படைச்சவருடைய வாரிசாக இருந்தால் இந்த இவர்கள்லாம் வந்து எழுதிருவாங்களா?